ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரோமோ பார்த்துருப்பீங்க, முடிஞ்சிருச்சு. ஸோ ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யாவும் முத்துவும் வரல. ஸோ அது வந்து ஒரு நல்ல மூவ் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் ஜாக்லின் என்னங்க ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க, பயங்கரமாக சாதனை பண்ணிட்டாங்களே, இத்தனை வாரங்களை வந்திருக்காங்க. இப்போ அவங்க தான் வின் பண்ணுவாங்களா? ஏன்னா நிறைய வட்டம் நாமினேஷனில் வரவங்க தானே வின் பண்ணுவாங்க எல்லா வட்டமும் அப்படின்ற ஒரு டவுட் எல்லாத்துக்கும் இருக்கும். அதை பற்றி இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss season eight Tamil ஒரு குரூஷியலான ஸ்டேஜ் நோக்கி வந்துருச்சு. இன்னும் மூன்று வாரம் எஞ்சியுள்ள நிலையில் யார் வெற்றியாளர் அப்படின்ற ஒரு டவுட் வந்து இருந்துச்சு. பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் நம்ம கண்டிப்பாக சொல்லிடலாம், முத்துக்குமரன் தான் டைட்டில் வின் பண்ண போகிறார் அப்படிங்கிறது ஈஸியாக ஜட்ஜ் ஆயிடுது. சரியா? யாரும் வந்து வின்னர் இல்லை, ஜட்ஜ் பண்ண முடியாது அப்படிலாம் கிடையாது. ஓட்ஸ் வந்து நல்லா இருக்குது. பட் என்னன்னா அந்தளவுக்கு ஒரு வெற்றியாளர் அப்படின்றது நமக்கு கிடையாது. நம்ம பார்த்தோம்ல, இப்போ அசீம் மாதிரியோ இல்லை வந்து அர்ச்சனா மாதிரியோ இல்லை ஆரி மாதிரியோ இல்லை வந்து ப நம்ம அல்டிமேட்டில் பாலா மாதிரியோ ஒரு ஒரு ஹியூஜ் டிஃப்ரென்சஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இல்லை. அது வந்து கண்டிப்பாக நம்ம சொல்லி தான் ஆக வேண்டும். பட் அது மட்டுமே இந்த வெற்றியாளருக்கான ஒரு இதுவான்னு கேட்டிங்கன்னா தகுதியான்னு கேட்டிங்கன்னா ஆமாம் தகுதி தான். பட் இருந்தாலும் முத்துக்குமரனுக்கு எல்லாரோடய கம்பேர் பண்ண முடியாது ஒரு நல்ல ஒரு லீடிங் வந்து இருக்குது. பயங்கர லீடிங் இல்லை, பட் ஓரளவுக்கு ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னேறி போவாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ அதனால் முத்துக்குமரன் தான் டைட்டில் அப்படிங்கிறது எழுதி வச்சாச்சு. அதாவது முத்துக்குமரனுடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா பொறிக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறது தான். பட் இருந்தாலும் ஜாக்லின் ரசிகர்களுக்கு ஒரு கேள்வி என்னென்னா, நாமினேஷன்ஸ் பண்ணுறப்ப நாங்கள் எல்லா நாமினேஷனும் வரோம், ஸோ எல்லாரும் மக்கள் வந்து ஓட்டு போட்டு பழகிருப்பாங்க, முத்துக்கு அப்படி கிடையாது அப்படின்றாங்க. ஆனால் முத்து வந்தாலே அவன் ஜாக்லினோட அதிகமாக தானே ஓட்டு வாங்குறான். அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் வாரமும் வரக்கூடிய ஜாக்லினுக்கு மக்கள் வந்து சப்போர்ட் பண்ண ஆதரவளித்து ஒன்றா இடத்துல நிற்க வச்சிருக்கணும். ஆனால் வர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா முத்து தான் ஃபஸ்ட்டு இருக்கான், ரெண்டாவது சௌந்தர்யா இருக்கான், இல்லை ரெண்டாவது ராணுவம் இருக்கான், மூணாவது சௌந்தர்யா இருக்கான், நாலாவது தானே ஜாக்லின் வரா. ஸோ அப்படி இருக்கும் பொழுது டைட்டில் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமாக தான் எனக்கு தெரியுது ஓட்ஸ் கம்பேர் பண்ணும் பொழுது. ஸோ அதனால் ஜாக்லினுக்கு டைட்டில் அப்படிங்கிறது நான் வந்து கிடைக்கலன்னா நான் உனக்கு வந்து கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் உங்களுக்கு கிடைக்காதே, அதுதானே பிரச்சனை. ஜாக்லினுக்கு கிடைச்சா தான் நம்ம போய் கொடுக்க முடியும் முத்துக்குமரன்ட்ட, அதுக்கு ஓட்ஸ் இல்லைல்ல. பட் அவங்களுடைய புரிதல் அவங்க கேம் நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ரசிகர்கள் வெளியே போகிற சண்டை, அப்புறம் ஓட்டிங்கில் பற்றி அவங்களுக்கு ஒரு அக்கறை, அதெல்லாம் நமக்கு தேவையே கிடையாது. அவங்க அவங்க கேம் பார்க்குறாங்க, அவங்களுக்கு வந்து கிடைச்சா சந்தோஷம், அப்படி இல்லைனா வந்து முத்துவுக்கு அப்படிங்கிறது நல்ல ஸ்டாண்டர்டாக பார்க்குறேன். ஓகே, அது கரெக்டு தானே. அவங்களுக்கு என்ன தெரிய போகுது ஓட்டிங்கை பற்றி? வெளியே வந்து அப்படி தான் கம்பு சுற்றுறாங்க, ஓட்டிங் பற்றி அவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்ற மாதிரி. அதாவது ஓட்டிங்க்கு சுத்தமாக வந்து அவங்களுக்கு நாலேஜ் இருக்கும், அவங்களுக்கு அவங்களுக்கு தெரியாது இல்லை, உள்ளே தெரிஞ்சு அப்புறம் எதுக்கு கேம் ஆடணும் அவங்க, அவங்களுக்கு தானே அது கேமே. நமக்கு வெளியே இருந்து பார்த்துட்டு ஆயிரம் பேசலாம், உள்ளே போய் எவனாவது ரிவ்யூ பண்ணுறேன் உள்ளே போனால் தான் கஷ்டம் தெரியும். புரியுதா உங்களுக்கு? இப்போ நான் உள்ளே போய் பேசினா தான் இங்கேருந்து பேசிடலாம், எனக்கு எல்லா ஆங்கிளும் தெரியுது கேமராவில். உள்ளே போனால் பின்னாடி என்ன பேசுகிறான்னு தெரியாது. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி நீங்கள் வந்து கணக்கு எடுப்பீங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதனால் ஜாக்லின் வந்து அந்த மாதிரி க கருத்துக்களில் எண்ணத்தில் இருக்கிறது தப்பு கிடையாதுல்ல. நம்ம எல்லோரும் ஜெயிக்கிறது தான் அங்கே போயிருக்கோம், ஓகேங்களா? பட் வெளியே இருக்கிற ரசிகர்கள் அதை வந்து முட்டு கொடுக்குறது தான் எனக்கு வந்து பிடிக்கல. ஏன்னா அது கண்டிப்பாக டைட்டில் வின் பண்ணிடுவாங்க அவங்க அப்படின்ற மாதிரிலாம் சுற்றுறது, அதே மாதிரி சௌந்தர்யா வின் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி சுற்றுறதெல்லாம் வந்து ஓட்டிங் பார்த்தாலே தெரிலையா? இதுதான் வந்து நிலைமை. அடுத்து நாமினேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலு பேர் நாலு விதமாக பேசுகிற மாதிரி விஷால் வந்து நேற்று ஜாக்லின் சொன்ன காரணத்தை வச்சு நாமினேட் பண்ணுறான். நீ வந்து ஒரு ஆளை வச்சு ஆடுற அப்படின்ற மாதிரி. என்னடா அது, என்னடா சோதனை அப்படின்ற மாதிரி இருக்குது. அதே மாதிரி ஜாக்லின் வந்து விஷாலை சொல்லும் பொழுது அடி திருப்பி அடி தான், அவனை எதுக்கு இங்கே வரான், இவ்வளோ நேரம் எப்படி இருக்கான் அப்படின்ற மாதிரி போட்டு விஷால் வந்து ரொம்ப சேஃபாக வந்து ஆடிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு போடு போடுறான். அடுத்து முத்துக்குமரன் ராணவ், ராயான் ராணவ் என்னன்னா அவன் கேம் தனியாக ஆடிட்டு இருக்கான் அவன் ஒரு ரகத்தில், அந்த கேம் வந்து எல்லாத்தையும் அஃபெக்ட் பண்ணுது அப்படின்ற மாதிரி அவனுக்கு. அதே மாதிரி சவுண்டு வந்து நம்ம ஜாக்லினை ட்ரிகர் பண்ணுது, வா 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 சண்டைக்கு வா சண்டைக்கு வா அப்படின்ற மாதிரி. அது கொஞ்சம் நல்லா இருக்கு. ஏன்னா சும்மா உட்காந்துட்டு போகிறதுக்கு வரல, எடுத்து அடிப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு ட்ரிகர். என்னென்னா ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி அந்த ஜோனில் வந்து இருந்துக்கிட்டு அவள் வந்து அது தப்பாக போயிடும் ஃப்ரெண்ட்ஷிப்பு அப்படின்றதுக்காக நாமினேட் பண்ண மாட்றா அப்படின்ற மாதிரி ஒரு போர்டை போடுறான். அது வந்து பார்த்தீங்கன்னா சரியான போடு. அது ஜாக்லின் வந்து தெரிஞ்சு போயிட்டா. ஸோ அடுத்து வர ப்ரொமோக்களில் கண்டிப்பாக ஜாக்லினும் சௌந்தர்யாவும் சண்டை வருமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் சௌந்தர்யா கேம் ஆடுறதுக்கு ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம சொல்லி தான் ஆக வேணும். ஏன்னா அந்தளவு ஒரு இம்பேக்டில் ஜாக்லினை தூண்டி இருக்குது. ஸோ ஜாக்லின் வந்து வெடிக்குதா இல்லை நமத்து போன பட்டாசு மாதிரி அப்படியே ஆஃப் ஆகுதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்ல மீண்டும் சந்திப்போம். Good bye.